அன்பு உறவுகளே, இனிய வணக்கங்கள். அது மதுராந்தகம் பக்கத்துல ஒரு ஊர், நகரத்தை ஒட்டின ஒரு ஊர், செழிப்பான ஊர், 3 போகம் விளையக்கூடிய ஒரு ஊர், ஏரி பாசனம் இருக்கு, எல்லாரும் வசதியா இருக்காங்க அந்த ஊர்ல. இந்த ரெண்டு திருட்டு பயலுவ யோசனை பண்றான், இந்த ஊருக்குள்ள போய் ஏதாவது திருட முடியுமா, என்ன யோசிப்போன்ட்டு ஒரு 3 நாளா அங்கேயே வட்டம் விடுறானு. அதுல ஒரு கடை வச்சிட்டு இருக்காரு ஒருத்தர், சம்பந்த முதலியார்னு ஒருத்தர், நல்ல மனுஷன். அவங்க மனைவி பேர் கூட ராஜேஸ்வரின்னு பேர், ராஜராஜன்னு இவர் கூப்பிடுவாரு. அவருக்கு 2 பிள்ளைங்க, 2 பிள்ளைங்களும் நல்லா படிச்சு, ஒருத்தர் பேங்க் வேலைக்கு போயிட்டான், ஒருத்தர் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒரு பொண்ணு ஒர்க் பண்ணுறா, அவனுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, இவனுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. 2 பேரும் 2 ஊரில் இருக்காங்க. பிள்ளைங்க அப்பா அவங்க சொல்கிற பிள்ளைங்க சொல்கிறாங்க, அப்பா அப்பா வேண்டாப்பா, அந்த கடைக்கு போய் கடை திறந்துட்டு மளிகை கடையில் உட்காந்துட்டு நீங்கள் சம்பாரிச்சது போதும், எங்களை நல்லா படிக்க வச்சுட்டீங்க, நீங்கள் நான் நல்லா சம்பாதிக்கிறோம், நாங்கள் மாதம் மாதம் ஒரு தொகை கொடுக்குறோம்ப்பா, நீங்கள் நல்லா நிம்மதியாக அம்மாவும் வாழுங்க, வீடு இருக்குது, மாடு இருக்குது, கண் இருக்குது, இது பார்த்துட்டு இருங்கப்பா அப்படின்னா. இல்லைடா கண்ணா ராஜா, நல்லா புரிஞ்சுக்கோ, நான் வந்து அதிரடி வியாபாரம் பண்ணுற ஆள் இல்லை, ஆள் இல்லை. நகரத்தில் என்ன விலை இருக்கோ அந்த விலைக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பர்சன்டேஜ் வச்சு நான் விற்கிறேன். அது ஜனங்களுக்கும் தெரியும். எவ்வளவோ ஏழை ஜனங்கள் வராங்க, அவங்களுக்கு நான் கொடுக்குறேன், கடன் கூட கொடுக்குறேன், நாணயமாக திருப்பி தராங்க. அப்படிப்பட்ட ஊர்ரா இது, நீ தப்பாக நினைக்காத. இந்த ஊர் நல்ல அருமையான ஊர், அருமையான சிவன் கோயில் இருக்கு, விஷ்ணு கோயில் இருக்கு. உனக்கு தெரியுதா? உனக்கு இந்த நல்ல ஒரு விஷயத்தை நீ கவனிச்சுக்கூடா ராஜா. மனிதர்கள் மட்டும்தான் கொஞ்சம் வித்தியாசமான மனிதர்கள். கொஞ்சம் இதுல ஏழை தாழை அப்படி இப்படி இருப்பான். ஆனா காக்காயில பார்த்தீங்கன்னா அப்படி இருக்காது. அதுக்குன்னு சொந்த வீடு இருக்கும், உடைச்சிட்டே இருக்கும்டா. நீ சாப்பாடு வச்சினா கூட அது வந்து தான் மட்டும் சாப்பிடாது, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சாப்பிடும். ஒரு காக்கா இறந்து போச்சுன்னா கூட எல்லா காக்காயும் ஒன்றா சேர்ந்துக்கொண்டா. இந்த காக்காயோட இனத்தை நீ நல்லா ஒத்து பாரு, அதனுடைய கவனிப்பு நல்லா பார்த்தீங்கன்னா, உண்மையா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உனக்கு புரியும்.
அப்படித்தான் வாழ்க்கை. முடிஞ்ச வரைக்கும் உழைக்கிறேன்டா, முடியலன்னா வேற யாருக்காவது கடையை கொடுத்துட்டு போறேன், சரிதானா? சரிப்பா எப்படியா செய்யுங்கன்னு சொன்னா இவர் நல்ல சம்பந்தம் முதலியார் ஒரு நாள் வியாபாரம் முடிச்சு, வியாபாரம் நல்லா ஆகுது. இது ஏழை பாழைங்க வந்தாங்கன்னா காசு இல்லை பரவாயில்ல அப்புறம் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த வார கூலி வாங்கி கொடுத்துருவாங்க. நாணயமா இவர் இருக்காரு, அவங்களும் நாணயமா இருக்காங்க. ஏதோ வர்ற காசுல வச்சு அவர் குடும்பத்தை நடத்துறாரு. பெண்கள் பொண்ணும் பணம் கொடுக்குறா, பிள்ளையும் பணம் கொடுக்குறாங்க. ஆனா இவர் வேண்டான்டுவார். வேண்டாண்டா, நீங்க நல்லா இருங்க, நீங்க நல்லா இருக்கிறதுக்காக தான் நான் உழைச்சேன், நீங்க என்ன சந்தோஷமா வாழ்ந்தா போதும் எனக்கு. நான் சொல்றது புரியுதா உனக்கு? சரிப்பா நீங்க என்னமோ சொல்றீங்க, இருக்கேன்ப்பான்னு. இந்த ரெண்டு திருடங்க என்ன பண்ணானுங்க, ஒரு 3 நாள் இந்த ஊரை சுத்தி சுத்தி வந்தானுங்க, கடையை சுத்தி சுத்தி வந்தானுங்க. பார்த்தானுங்க, ஓரளவுக்கு திருடுற மாதிரி ஐட்டங்கள் இருக்கு. கோயிலில் திருடலாமான்னா உண்டியெல்லாம் அவ்வளோ ஈஸியாக எடுக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப அழுத்தமாக இருக்கு. விஷ்ணு கோயிலில் திருடினாலாம் இந்த சடாறு விற்கிறாங்கன்னா தான் திருட முடியும், ஒன்றும் பெருசாக ஒன்றும் எடுக்க முடியாது. பெருசாக எடுக்கிற மாதிரி என்ன இருக்குது, இந்த கடை இருக்குது அடி, இந்த கடையை கொஞ்சம் நோட்டை விட்டு பார்ப்போமா அப்படின்னு. மத்தியான நேரம் வந்தவுடனே, தம்பி உன் பேர் என்னப்பா? கதிரேசனா? Right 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 right. உன்னை நான் 2-3 நாளாக பார்த்துருக்கேன், இந்த ஊரில் பார்த்தேன். ஒன்று செய்றியா, நான் போய் கொஞ்சம் சாப்பிட்டு வந்துட்டுமா, சர்க்கரை வியாதிப்பா எனக்கு, இந்த டயத்துக்கு சாப்பிட்ணும், மாத்திரை போடணும், கொஞ்சம் கடையை பார்த்துக்கிறியா? வியாபாரம் தொகை உள்ளே இருக்கு, யாராவது ஏதாவது கேட்டால் எடுத்து கொடு. புரியுதா நான் சொல்றது? எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கேன், உனக்கு தெரியலன்னா கொஞ்சம் குழப்பமா இருந்தால் அதை கொடுக்காத. சார் தானே வந்துடுவேன், உடனே வந்துடுவேன் அப்படின்னு சாப்பிட போயிட்டேன். கடையை அம்போன்னு போட்டுட்டு கடையில் அவ்வளோ சாமான் கிடக்கு. இந்த இவனுக்கு ஒன்றும் புரியல, இந்த கதிரேசன் பையனுக்கு என்னடா இது ஆச்சரியமா இருக்கு. ஒரு திருட வந்தவன் நம்ம திருடுன்றது நமக்கு தெரியும், அவருக்கு தெரியாது, என்ன பண்றது தெரியல. சரி பரவாயில்ல ஐயா, நீங்க போயிட்டு வாங்க. அவருடைய பண்பு, அவருடைய அன்பு, அவருடைய பேச்சு, அவருடைய குணம் இதெல்லாம் பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. கடையை பார்த்துக்கிறான். ஒரு போய் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுன்னு வர்ற வரைக்கும் கடையை பார்த்துக்கிறான். அதுக்குள்ளே நடக்கிற சின்ன சின்ன வியாபாரங்கள் நடக்குது, நடக்குதை பார்க்குறான். கடையில் கல்லாவிலையும் ஏறக்குறைய ஒரு 3000 ரூபா பணம் இருக்கு. இவனே வியாபாரம் பண்ணது ஒரு 300-400 ரூபா இருக்கு. அதுக்குள்ள அவன் ஃப்ரெண்டு வந்துட்டான். டேய் என்னடா கடையில் நீ முதலாளி ஆயிட்டியாடா, நீ எப்பானே கடையை ஆட்டையை போட்டலாமா அப்படின்னு. இல்லைடா, நம்ம திருடத்தான் வந்தோம் இந்த ஊருக்கு, நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இவர் ரொம்ப நல்ல மனுஷன்டா, இவருக்கு அப்படின்னு ஒரு சில இனங்கள் உண்டு, குணங்கள் உண்டு. இது அவர்கிட்ட எதுவுமே இல்லைடா, வெள்ளேந்தியா இருக்கிறாரு. கடையை என்கிட்ட விட்டாருன்னு பார்த்துக்கியேன். சரி ஆட்டையை போட்டுருவோம், எவ்வளோ தேரும்? ஒரு 10 ரூபா தேருமா? ஏய், எவ்வளோ தேரும் தேராதுன்னு இல்லைடா. மனுஷ வகையில ரெண்டு வகை இருக்கான். ஒருத்தன் யாரையுமே நம்பாதவன், ஒருத்தன் எல்லாரையும் நம்புறவன். இந்த ஆள் ரெண்டாவது வகைடா, எல்லாரையும் நம்ப, என்னையும் நம்புறாருடா. நான் யாரு புதுசு தம்பி, கொஞ்சம் கடையை பார்த்துக்க, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வரேன்னு போயிருக்காருடா. இந்த கடையை போய் திருட சொல்றியடா. சரி வேணாங்கிறியா, போ, வேணாண்டா, பார்ப்போம், வேற எங்கேயா பார்க்கலாம் அப்படின்ட்டு அதுக்குள்ள வந்துட்டாரு. தம்பி உனக்கு எதுவும் சிரமமா இருந்தா? ஐயா ஒன்றும் சிரமம் இல்லைங்க. ஆனால் இது பாருங்க, 400 ரூபா வியாபாரம் பண்ணியிருக்கிறான். ஐயோ பரவாயில்லையே, பரவாயில்லைங்க, நானே சுகர் இருக்கு தம்பி, அதனால கொஞ்சம் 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 போல சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டு வந்துருவேன், அதுக்காக தான் போனேன். ரொம்ப நன்றி தம்பி, கோச்சிக்காத அப்படின்னு. தம்பி உனக்கு ஏதாவது இந்த ஊரில் ஏதாவது ஆகணும்னா சொல்லு, ஊர் தலைவர் நம்ம பஞ்சாயத்து தலைவர் நம்ம ஆள் தான், உனக்கு ஏதாவது தேவைன்னா 2-3 நாளா நீ அலைஞ்சிட்டு இருக்க, வீடு கீடு எதுனா வேணுமா அப்படின்னு. இல்லை ஐயா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னுடைய நண்பன் இங்கே இருந்தார் ஐயா, அவனை தேடி வந்தேன், இப்போ இல்லை கிடைக்கல எனக்கு, நான் கிளம்புறேன் ஊருக்கு. சரி தம்பி, நீ நான் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் தம்பி, எனக்கு இங்கே வா, இது 200 ரூபா நீ வச்சுக்கோ அப்படி. எதுக்கு ஐயா? இல்லைடா, யாரும் வெளியாள் கடையை பார்த்துக்கணும்னா பார்த்துக்கினியே, அதுக்கு தான் இது கொடுக்கும். வேண்டாம் ஐயா, நீங்கள் எனக்கு அப்பா மாதிரி, அப்பாவோட ஸ்தானத்தில் உங்களை வச்சு பார்க்குறேன். அப்பா கிட்ட மகன் காசு வாங்குவானா? இல்லையா, நீங்க எனக்கு கடையை மட்டும் கொடுக்கல, ஒரு நல்ல நீதி போதனையை கொடுத்துருக்கீங்க. அப்படியா? இல்லை தம்பி, நீ நல்ல சின்ன இள வயசா இருக்கிற, உனக்கு ஒரு தாசில்தார் ஆபீஸ் இருக்குல்ல, இங்க தாசில்தார் ஆபீஸ் தெரியுமா உனக்கு? தெரியும் ஐயா. அங்க ஒரு வேலை ஒன்று இருக்கு, பர்மனண்ட் கிடையாது, ஆனா அவர் அந்த தாசில்தாருக்கு ரொம்ப நான் பழக்கம் எனக்கு, அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட் வேணுங்கிறாரு, நீ செய்யறியா அப்படின்னு அப்படியே பார்க்கறான். நீ செய்டா தம்பி, நான் ஷூரிட்டி கையெழுத்து போடுறேன், ஐயா என்னை யாருன்னு உங்களுக்கு தெரியாது, பரவாயில்ல, நீயும் மனுஷன் நானும் மனுஷன், நீ ஒன்றும் என்னை ஏமாற்ற போகிறது இல்லை, சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடையை பூட்டிட்டு வாடா போலான்னு சொல்லிட்டு வந்து தாத்தாட்ட வந்து சொல்லி, சார் இந்த மாதிரி சார் பையன் படிச்சிருக்கான். என்னடா படிச்சிருக்கேன் சொல்லு. சார் SLC pass பண்ணியிருக்கேன் சார். ஒன்றும் இல்லை, எனக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கணும் தம்பியே, இந்த ஃபைல்லாம் எடுத்து வைக்கணும், அடுக்கி கொடுக்கணும், எனக்கு பண்ணணும், உனக்கு சொல்ல முடியாது, வாழ்க்கையில் வாய்ப்பு இருக்கும்போது இதில் பர்மனெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எனக்கு சொல்ல முடியாது, அதை நீ எதுக்கும் பதிவு பண்ணி வை, எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணி வை, மற்ற விஷயங்கள்ல என்னென்னு நான் சொல்லித்தரேன் உனக்கு, வேலையை கற்றுக் கொடுக்குறேன். ஒரு கடைக்கு வந்து கடையை வியாபாரம் பார்க்குறாரு. அன்னைக்கு ராத்திரி அந்த ஃப்ரெண்டு மீட் பண்ணான். என்னடா திருட வந்தா நீ என்னடா தாசில்தார் ஆஃபீஸில் வேலைக்கு வந்துட்டேன். மாறுதுடா, மனசு மாறுது, எண்ணங்கள் மாறுது, நம்ம ஏன் திருடணும்? இந்த வயசுல திருடி ஒரு ஜெயிலுக்கு போய் அங்கே போய் தகாத ஒரு நட்புகளோட ஏற்படுத்தி நம்ம இன்னும் பாழாயிட்டே போயிடும் நம்ம வாழ்க்கை. இரு கொஞ்சம் இரு, நான் உனக்கு வேற இடத்துல உனக்கு ஏற்பாடு பண்ணுறேன், கொஞ்சம் தயவு செஞ்சு பொறுத்துக்கோ, நான் இப்போ தாசில்தார் ஆஃபீஸில் நான் வேலை செய்கிறேன், உனக்கும் ஒரு இடத்துல ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தார். அவனுக்கும் வேலையை பார்த்து கொடுத்தா இவன், பார்த்துங்க. ஆக அந்த பெரியவருடைய நல்ல எண்ணம், நல்ல குணம் அவரை வந்து ஒரு மேம்பட்ட ஒரு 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 விஷயத்துல கொண்டு போச்சு. அந்த பையன் யாரோ தெரியாத, ஒரு இனம் தெரியாத, மதம் தெரியாத, மொழி தெரியாத அந்த பையனை நம்பினாரு. நம்பணுமா இல்லையா? யார் மேலேயும் நம்பிக்கை இல்லைன்னா என்ன பிரயோஜனம்? வாழ்க்கைய பிரயோஜனம் இல்லையே. நம்பணுமா இல்லையா? நம்பினா அவன் தாசில்தார் ஆஃபீஸில் வேலை செஞ்சு அந்த பார்ட் டைமாக தான் பண்ண வச்சுக்கோங்க. அவனுடைய மீதி நேரங்களில் இவனோட கடையை பார்த்துக்கணும். இவனோட ஓய்வு நேரம் கடையை கூப்பிட்டா உடனே ஃபோன் பண்ணி கூப்பிட்டா உடனே வந்துடுவான், கடையை பார்த்துக்குவான். அந்த பையன் உருப்பிட்டான். அதுக்கப்புறம் அந்த ஊர்லேயே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணமும் பண்ணி வச்சான். இந்த பையன் அந்த பையனுக்கு ஒரு வேலை பார்த்து வச்சு கொடுத்து அந்த ரெண்டு பேருமே ரெண்டு திருடனுங்களும் திருந்திட்டானுங்க. ஒரு நல்ல மனுஷனால, ஒரு நல்ல மனுஷனுடைய வார்த்தைகளால, ஒரு நல்லவனால ரெண்டு பேரும் திருடினான். திருடிட்டு இருந்தவன் ரெண்டு பேரும் திருந்திட்டான். இது நீதியான கதை இல்லையா? நான் ஏன் நம்ம ஏன் அப்படி வாழக்கூடாது? மனித தன்மையோட யாரையும் நம்பாம, எதைக்கும் நம்பாம, நீ இது போயிடுமோ அது போயிடுமோ, சேர்த்து வச்ச சொத்து போயிடுமோ அப்படின்னு பயந்து பயந்து ஏன் வாழணும்? அவர்கிட்ட எந்த விதமான பயம் கிடையாது, பெருசா சொத்து கிடையாது. நான் சொல்றது புரியுதுங்க உங்களுக்கு? இருக்கிற நிறைவான ஒரு வாழ்க்கை, எளிய வாழ்க்கை வாழ்ந்தாலும் கூட நிறைவா மகிழ்ச்சியா வாழ்வோம். வாழும்போது நம்மாலான உபகாரங்கள் யாருக்காவது செய்ய முடிஞ்சால் செய்வோம். அதுதான் இந்த கதை சொல்லுது. வாழ்த்துக்கு நன்றி, வணக்கம்.